Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து சனிக்கிழமையில் வந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நான் எப்படி வழிபாடு செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. எங்கிட்ட வந்து பஞ்சமுக விநாயகரும் வெள்ளருக்கு விநாயகரும் இருக்கிறாங்க. இந்த பஞ்சமுக விநாயகர் வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தது. இந்த வெள்ளருக்கு விநாயகர் நானே வாங்கினதுங்க. வெள்ளை இருக்க விநாயகர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வச்சு பூஜை செஞ்சு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்து அவர் பாதத்தில் ஒரு வாரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தவரை. நல்லா சக்தியோடு தாங்க வீட்டுக்கு வந்தார் வெள்ளருக்கு விநாயகர். பொதுவாகவே வெள்ளருக்கு விநாயகருக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளருக்கு விநாயகர் யார் வீட்டிலலாம் இருக்கோ அவங்க வீட்டில் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் வராது. நல்லா ஒரு பாசிட்டிவோடு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு பஞ்சமுக விநாயகருக்கு மல்லிகை பூவும் வெள்ளருக்கு விநாயகருக்கு வந்து பன்னீர் ரோஸும் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சம் அருகம்புல் வச்சுருக்கிறேன். இங்கே எனக்கு அருகம்புல் கிடைக்கலங்க. ஏன்னா கண்ட இடத்துலேருந்து அருகம்புல்லை நம்ம எடுத்துக்கக்கூடாது, சுத்தமான இடத்துலேருந்து எடுக்கணும். அதனால் கொஞ்சம் அருகம்புல் எடுத்து ரெண்டு விநாயகருக்கு மத்தியில் வச்சுருக்குறேங்க. ஒரு அகல் தீபம், மஞ்சள் குங்குமம் வச்சு அகல் தீபம் வச்சு நல்லெண்ணெய் விட்டுருக்குங்க. அதில் வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுடர். இப்போ எந்த தீபம் ஏற்றினாலும் இந்த ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி தாங்க நான் ஏற்றிட்டுருக்கிறேன். இது நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை நமக்கு கொடுக்குதுங்க. ரொம்ப விலையெல்லாம் அதிகம் இல்லைங்க. ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இருக்கும். ஒரு தடவை வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு பிஞ்சு போட்டு நம்ம இந்த மாதிரி வேண்டுதலுக்காக வச்சு ஏற்றுறோம் பார்த்தீங்களா தீபம், அந்த தீபத்துக்கு ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றும் போதும் ஏற்றலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெ தினமுமே கூட கொஞ்சம் ஒரு பிஞ்சு போட்டு ஏற்றலாம். முடியாதவங்க வெள்ளிக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில இந்த மாதிரி நல்ல நாள் சங்கடஹர சதுர்த்தி, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாள்லேயும் ஒரு பிஞ்சு நம்ம ஜவ்வாது பவுட்ரு ஏற்றும் போது அதுலேருந்து நல்ல ஒரு வாசம் வருங்க. அது வந்து வீடு ஃபுல்லாக பரவி வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் எடுத்துடுங்க. நல்ல வாசத்துக்கு வந்து கெட்ட சக்திகள் வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சில விஷயங்களை தொடர்ந்து நான் பின்பற்றிட்டு வரேங்க. அது ஒரு நல்ல பலனை தருது அப்படின்றதுனால அதை உங்கள் அதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நெய்வேத்தியமாக என்ன வச்சுருந்தா எப்பவும் போல் வெத்தலை பாக்கு வச்சுருக்கிறேங்க, பழங்கள் வச்சுருக்கிறேன், அவல் பொரி, அதோட வெல்லம் ஒரு துண்டு வச்சுருக்கிறேங்க. இதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக விநாயகருக்கு வச்சு என்னுடைய வேண்டுதலை வச்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் முக்கியமான மந்திரம் அப்படின்னா நிறைய விநாயகர் அகவல் படிக்கலாம். விநாயகரோட மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை படிக்கலாங்க. ரொம்ப எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடு, எளிமையான மந்திரங்கள் தாங்க. அதோட சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கள் இந்த மாதம் இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த சங்கடஹர சதுர்த்திக்குள்ளே அந்த வேண்டுதல் கண்டிப்பாக விநாயகரோட அருளால் அது நடந்துருங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் மனசார நம்பி செய்யணுங்க விநாயகர் பெருமானை. ஏனோ தானோன்னு செஞ்சால் எந்த ஒரு பரிகாரமும் நமக்கு பலன் தராதுங்க. இதை செய்கிறேன், கண்டிப்பாக எனக்கு நீ கொடுத்தே ஆகணும், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு பிடிவாதமாக தெய்வங்கள்கிட்ட வந்து நம்ம பிடிவாதமாக இருக்கலாங்க. நல்ல விஷயத்துக்காக பிடிவாதமாக இருக்கலாம். கெட்ட விஷயத்துக்கு மற்றவங்களை அழிக்கிறதுக்காகவும் மற்றவங்க கெட்டு போகணும் அப்படின்னு வேண்டதுக்காகவும் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கடவுள் முன்னாடி வைக்கக்கூடாதுங்க.
நமக்கு மற்றவங்க கெட்டதே செஞ்சுருந்தாலும், நம்ம அழிஞ்சு போகணுன்றதுக்காக கெட்டது செஞ்சுருந்தாலும் நீங்கள் வந்து கடவுள்கிட்டயே விட்டுடுங்க. எனக்கு இந்த மாதிரி நான் எந்த தப்பும் செய்யலை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது, நீயே பார்த்துக்கோ கடவுளே அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடலாங்க. கடவுள்கிட்ட மட்டும்தாங்க நம்ம உண்மையாக எல்லாத்தையும் சொல்ல முடியும். மற்றவங்க கிட்ட சொன்னால் அந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டே பின்னாடி வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கடவுள்கிட்ட உண்மையாக உங்களுடைய மனக்குறைகள் என்ன இருந்தாலும், சந்தோஷம் துக்கம் எதுவாக இருந்தாலும் கடவுள்கிட்ட வைக்கிறது தாங்க சரியான முறை. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் சொல்ல வேண்டிய முக்கியமான விநாயகரோட சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னா ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக. கணபதியேன்னு சொல்லக்கூடாதுங்க, கணபதையே நமக அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லலாங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி மனசார விநாயகர் பெருமான்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. உங்களுடைய கஷ்டங்கள் சங்கடங்கள் எதுவும் அவர் முன்னாடி வச்சிருங்க. அது தீர்றதுக்கான வழிமுறையை நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. வீட்டில் தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகருங்க. இவ்வளோ பெரிய விநாயகரை நான் வேறு எந்த கோவிலும் பார்க்கலங்க. வல்லப லக்ஷ்மி விநாயகர், லக்ஷ்மியை வந்து மடியில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி விநாயகர் இங்கே இருக்காருங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்திக்கும் ஒரு மாலை எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுக்குறோங்க. கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பழமாவது எடுத்துகிட்டு போகணும், ஒரு பூவாவது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் கையோடு போனால் வெறும் கையோடு தான் திரும்பி வரணும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்படின்றதுனால ஒரு மாலை சங்கடஹர சதுர்த்திக்கு ஒரு மாலை எடுத்து போயிட்டு கொடுக்குறதுங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பால், தயிர், பன்னீர் இந்த மாதிரி என்னால் முடியும்னா அதை வாங்கி கொடுப்பேங்க. அதுக்கப்புறம் மகா ஆரத்தியை தரிசனம் பண்ணிவிட்டு விநாயகரையும் அங்கே வந்து பாலமுருகர், பால விநாயகர், அன்னபூரணி தாயார் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. இந்த முறையில் தான் ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்திக்கும் எளிமையான முறையில் விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரேங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரும் நான்காவது திதி சதுர்த்தி திதி. அமாவாசைக்கு பிறகு வருவது சுக்லபட்ச சதுர்த்தி அப்படின்னும், பௌர்ணமிக்கு பிறகு வருவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அப்படின்னும் சொல்கிறாங்க. பௌர்ணமிக்கு பிறகு வரும் சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் அத்தனை விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கக்கூடிய சக்தி இந்த நாளுக்கு உண்டுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சங்கடமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும், அல்லது பிரச்சனை தீர்வதற்கான வழி பிறக்கும் அப்படின்றது ஐதீகங்க. சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் குழப்பங்கள் அகலும், வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் கிரகதோஷங்கள் விலகும், சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும், காரிய தடை நீங்கும், சகல விதமான சௌபாக்கியங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.